வணக்கம் நண்பர்களே, மாயாச்சின்னு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா, நம்ம கார்த்தி வந்து ஒரு விஷந்தடவுன கத்தியை வச்சு நம்ம கதிரை வந்து வயிற்றுல குத்திராங்க. உயிருக்கு போராடிட்டு இருக்க நம்ம கதிரை மீட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்கங்க. அங்கே டாக்டர் பார்த்துட்டு கத்தியில் விஷந்தடவி வந்து குத்திருக்கு, இது வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ணாதான் காப்பாற்ற முடியும் கதிரை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எல்லாருமே பயங்கரமான ஷாக்காக இருக்க நேரம் நம்ம தனா இந்த ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க டாக்டர்கிட்ட, இந்த பாருங்க ஆப்ரேஷனை பண்ணதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க, நீங்கள் வந்து பண்ணுங்க, நான் பணத்தை கட்டுறேன் அப்படின்னு வந்து. அப்போ மாயா வந்து எப்படி பணத்தை கட்டுவ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, யாரோட உதவியும் எனக்கு வேண்டாம், நாங்கள் பணத்தை ரெடி பண்ணோம் அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து என் கணவரை நான் தான் வந்து காப்பாற்றுவேன், அதனால கண்டிப்பாக நான் யார்கிட்டையும் உதவியை கேட்க போகிறது இல்லை. நான் பேட்மிண்டனில் ஒரு போட்டி இருக்குது, இன்னைக்கு அதில் வெற்றி பெற்றா அதில் வந்து 1,00,000 ரூபா முதல் பரிசுக்கான அமௌண்ட்டு, அதை நானே ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து கணவரை காப்பாற்றுறதுக்கு நம்ம தனா வந்து பேட்மிண்டனில் வந்து கையில் எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். பேட்மிண்டனில் வந்து அந்த கோப்பையை வெற்றி பெற்று அதில் 1,00,000 ரூபா பணத்தை கொண்டு நம்ம கதிரை வந்து காப்பாற்றிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு ஆபத்தான கட்டத்தில் நம்ம கதிர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிறாங்க. அங்கே பரிசோதித்த டாக்டர் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த பாருங்கள், இவர் அபாயமான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்காங்க, இவங்களை இப்போ காப்பாற்றணும்னா உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், அதுக்கு 1,00,000 ரூபா அமௌண்ட் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம தனா வந்து சரி ஆப்ரேஷனை பண்ணுங்க, எனக்கு என் கணவரோட உயிர் தான் முக்கியம், நானே இவரை காப்பாற்றிடுவேன். உடனே சிவா எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் பணத்தை கட்டுறோம் தானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேண்டாம் சித்தப்பா, யாரும் வந்து பணத்தை கட்டணும்னு தேவையில்லை, என் கணவரை நான் தான் காப்பாற்றுவேன், அதுவும் இல்லாமல் அப்பா வந்து எங்கள் குடும்பம் எங்கள் மேலே கோபமாக இருக்காரு, இப்போ நம்ம கதிருக்காக பணத்தை கேட்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாண்டாம், இப்போ ஒரு பேட்மிண்டன் கோப்பை வந்து பரிசு போட்டி இருக்குது, அந்த போட்டியில் வெற்றி பெற்றா முதல் பரிசு வந்து 1,00,000 ரூபாய், அதில் நான் வெற்றி பெற்று இந்த பரிசை வந்து வின் பண்ணிடுவேன், கண்டிப்பாக அது வந்து நம்ம கதிர் உயிரை காப்பாற்றோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, நீ உன் விருப்பப்படியே செய், ஆனால் இங்கே ஆப்ரேஷன் ஏற்பாடு பக்காவாக நடக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கதிருக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து டாக்டர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தனா வந்து போட்டியில் வந்து பங்கேற்காங்கன்னு சொல்லலாங்க. பங்கேற்று ஒரு கட்டத்தில் கோப்பையை வெற்றி பெற்று அந்த 1,00,000 ரூபா அமௌண்ட்டையும் இந்த ஹாஸ்பிட்டல் செலவில் வந்து ஆப்ரேஷனுக்கான தொகையை வந்து கெட்டிறாங்க. நம்ம கதிர் வந்து காப்பாத்திறாங்க கதிரை. அந்த நேரத்தில் தான் மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, நீ நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும் இந்த கதிர் கூட கொல்ல முடியலை, நாம ரகுராம கொல்லணும்னு ஸ்கெட்சு போட்டு கதிரையாவது விஷம் தடவி கொன்னுடலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம். ஆனால் இப்போ கதிரையும் வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் புவனேஸ்வரி குடும்பம் அப்படியே ஆடி போகுது. என்ன இந்த கதிர் கூட சாகலியா, அவனும் பொழைச்சிட்டானா? ஆமாம், அதுக்கான தொகையை தனாவே வந்து கணவரோட உயிரை மீட்ட தனானி சொல்லலாங்க. அந்த ஆப்ரேஷன் செலவை வேற யாரும் பண்ணாமல் நம்ம தனாவே போட்டியில் வச்சு வச்சு கொடுத்துட்டாராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, கணவருக்கு உயிருக்கு மேலே அவ்வளோ இது இருக்கா? அந்த கார்த்தி வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது இந்த அவனை கொன்று அந்த கதிரை கொன்று நான் தனாவை கல்யாணம் பண்ணிடலான்னு நினச்சேன். ஆனால் இதெல்லாமே வந்து சொதப்பிட்டு இந்த கதிர் பொழைச்சிட்டா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இந்த தொடவையும் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க நம்ம கார்த்தி புவனேஸ்வரி எல்லாம்.